நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமாக விளங்கும் முக்திநாத் ஆலய தரிசனத்திற்கான முக்திநாத் சாளகிராம யாத்திரை. நாள் ஒன்று. காலையில் சென்னையில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக மதியம் nepal நாட்டின் தலைநகரமான காட்மண்டுவை சென்றடைகிறோம். அன்று மாலையில் காட்மண்டுவில் உள்ள உலக புகழ்பெற்ற பசுபதிநாத் ஆலயத்தில் பசுபதிநாதரை தரிசனம் செய்கிறோம். பின் அன்று மாலை பாக்மதி நதியில் நடைபெறும் ஆர்த்தியை தரிசிக்கிறோம். அன்றிரவு காட்மண்டுவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். நாள் இரண்டு. காலையில் காட்மண்டுவில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு போக்ரா நகரினை சென்றடைகிறோம். போக்ரா நகரில் பழமை மிக்க குப்தேஸ்வரர் மகாதேவ் குகையில் குப்தேஸ்வரரை தரிசனம் செய்கிறோம். பின் அருகில் உள்ள டேவி நீர்வீழ்ச்சி மற்றும் பாவா ஏரியை கண்டு களிக்கிறோம். அன்று மாலை போக்ராவில் உள்ள பிண்டபாசினி ஆலயம் மற்றும் தல் பாராகி ஆலயங்களில் தரிசனம் செய்து அன்றிரவு போக்ராவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். நாள் மூன்று. காலை சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு ஓட்டலில் இருந்து புறப்பட்டு போக்ரா விமான நிலையத்தை சென்றடைகிறோம். போக்ரா விமான நிலையத்திலிருந்து நமக்காக சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்ட ஹெலிகாப்டரில் ஐந்து பேர் வீதம் பயணம் செய்து முக்திநாத் helicopter தளத்தை சென்றடைகிறோம். முக்திநாத்தில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் நூற்றி ஆறாவது திவ்ய தேசமாக விளங்கும் இந்துக்கள் மற்றும் பௌத்தர்களின் புனித தலமாகிய திருமங்கையாழ்வார் மற்றும் பெரியாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட தலமாகிய திருச்சால கிராமம் எனும் Mukthi தரும் முக்திநாத் ஆலயத்தை சென்றடைகிறோம். முக்திநாத் ஆலயத்தில் புனித நீராடும் முன் இங்குள்ள குளிர்ந்த நீரில் பதினைந்து நிமிடங்கள் விளையாடிய பின் ஆலயத்திற்கு பின்புறமுள்ள Mukthi தரும் நூத்தி எட்டு கோமுக தீர்த்த நீர்வீழ்ச்சியில் புனித நீராடுகிறோம். பின்னர் ஆலயத்தின் எதிரில் உள்ள சங்கு மற்றும் சக்கர தீர்த்த குளங்களில் நீராடி நமது பாவங்களை விட்டுவிடுகிறோம். பின்னர் ஆலயத்தில் நடைபெறும் பூஜைகளில் பங்கேற்று Mukthi தரும் ஸ்ரீ சாலக்கிராம நாராயண பெருமாளையும் அருகில் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவி அம்மையார்களையும் தரிசனம் செய்கிறோம். மீண்டும் முக்திநாத்திலிருந்து ஹெலிகாப்டரில் பயணம் செய்து போக்ரா நகரை வந்தடைந்து அன்றிரவு போக்ராவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலையில் போக்ரா நகரில் இருந்து பஸ் அல்லது வேன் மூலமாக புறப்பட்டு எழுபது கிலோமீட்டர் பயணம் செய்து மனகாமனா தேவி ஆலயத்தின் அடிவார பகுதியை வந்தடைகிறோம். பின் இங்கிருந்து ரோப்கார் மூலமாக மூன்று கிலோமீட்டர் பயணம் செய்து மலையின் மீதுள்ள ஆலயத்தில் மனகாம்னா துர்கா தேவியை தரிசனம் செய்கிறோம். பின் இங்கிருந்து மீண்டும் மூன்று கிலோமீட்டர் ரோப்கார் மூலம் பயணம் செய்து மலை அடிவாரத்தை வந்தடைந்து அங்கிருந்து மேலும் எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்து காட்மண்டுவை வந்தடைந்து காட்மண்டுவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். நாள் ஐந்து. காட்மண்டு நகரில் புகழ்பெற்ற பசுபதிநாத் ஆலயத்தை தரிசனம் செய்த பின் தண்ணீரில் மிதக்கும் ஜலநாராயணன் ஆலயத்தில் ஜலநாராயண பெருமாளை தரிசனம் செய்கிறோம். மேலும் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான குகேஸ்வரி சக்தி பீடத்தை தரிசனம் செய்கிறோம். பின் சுயம்பு மச்சோதிய ஸ்துபா மற்றும் பௌத்தியநாத் ஸ்துபா ஆகியவற்றை கண்டு அன்றிரவு காட்மண்டுவில் உள்ள ஓட்டலில் இரவு தங்குகிறோம். நாள் ஆறு. காலையில் சிற்றுண்டியை முடித்துவிட்டு ஓட்டலிலிருந்து காட்மண்ட் விமான நிலையத்தை வந்தடைகிறோம். காட்மண்டு விமான நிலையத்திலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை வந்தடைந்து பசுபதிநாத், ஜலநாராயணன், மனகாம்னா தேவி மற்றும் சாலக்கிராம முக்திநாத் ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம். இந்த பயண திட்டத்திற்கு பயணத்தை முடித்த பின் தமிழ்நாடு அரசாங்கம் வழங்கும் ரூபாய் பத்தாயிரத்துக்கான மானியத் தொகையை பெறுவதற்கு நீங்கள் முறையாக விண்ணப்பிக்க வேண்டுகிறோம்.